அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையிலேயே அம்மா வீட்டிலேருந்து வீடியோ வந்துருச்சு. அம்மா ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி தான் செஞ்சுருக்குறாங்க. அக்கா பையன் வந்துட்டு மதரசாக்கு கிளம்பிட்டான். அம்மா வந்துட்டு பீஸ் இல்லாமல் அதுக்கப்புறம் வெறும் எம்டி பிரியாணி மட்டும் பேக் பண்ணியிருக்கிறாங்க ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு. அதுக்குள்ளே காலையில் 7 to 8:30 வரைக்கும் கிளாஸ் இருக்கும். ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் நடக்கணும், அப் ஹில்ஸ் மேலே அப்படியே நடந்து போகணும். காலையில் போயிட்டு கொஞ்ச நேரம் படிச்சுட்டு வருவாங்க, குரான் ஓதிட்டு வருவான். நடந்து போகிறாங்க. அக்கா தான் கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. ஆளே இல்லாத கடையில் டீ ஆற்றுற மாதிரி தான். 7 மணி ஆயிடுச்சு. பட் ஆனாலும் வந்துட்டு குளிருன்றதுனால 8 மணிக்கு தான் கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போது பஜார்லேயே ஆகட்டும் இல்லை வீடுங்க ஆகட்டும் எங்கேயுமே ஆள் நடமாட்டமும் இல்லை, கடைங்களும் ஒன்றும் ஓப்பன் பண்ணலை. அங்கங்கே மார்னிங் பஸ் மட்டும் வரும், அதுக்கு மட்டும் ஆட்கள் இருப்பாங்க. மற்றபடி வந்துட்டு எம்டியாக தான் இருக்குது. பஜார்லேருந்து கொஞ்சம் கூட கீழே போகணும். அப்படி தான் வந்துட்டு மார்னிங் டைம் போயிட்டு ஓதிட்டு வருவாங்க. வரும்போது அவனே நடந்து வந்துடுவான். கீழே வர்றது தானே, அதனால குடுகுடுன்னு ஓடி வந்துடுவான். இது எங்களோட கேம்ப்பு. கேம்ப்லும் கூட இன்னும் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் தான் இருக்குது. அவ்வளோ ரொம்ப வெறிச்சோடி இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஜே ஜே ஜேன்னு மக்கள் இருப்பாங்க. இப்போது வந்துட்டு ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. எல்லோரும் வந்துட்டு 8, 9, 10 o'clock தான் ஆஃபீஸுன்றதுனால அந்த டைமுக்கு தான் எல்லோரும் வெளில வராங்க. வெயில் பார்த்தோன்னே எங்கள் அம்மா கோதுமை அரிசி எல்லாமே காய வச்சுட்டு இருக்காங்க. செடிங்களுக்கு இதான் வந்துட்டு வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது, அதுலேயே நம்ம கொஞ்சம் பூச்சட்டியெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, கொஞ்சம் காய வச்சு எல்லாம் எடுத்து வச்சிடலான்னு. இது மணத்தக்காளி கீரையோட காய், நல்லாயிருக்கும் குழம்பு செஞ்சு சாப்பிட்டாலும். அந்த மாதிரி எல்லாம் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நெல்லிக்காய் எல்லாமே காய வச்சுட்டு இருக்காங்க. மழை கொஞ்சம் குளிர் அந்த மாதிரி வரதுக்குள்ளே காய வச்சு எடுத்துடலான்ட்டு, அதுக்குள்ளே கிளைமேட் மாறிடுச்சு போல். அதனால் மிளகாலாம் வந்துட்டு ஹீட்டர் கடியில் வச்சு காய வைக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாம், இதுக்கப்புறம் மழையாகவே இருக்கும்ல, அதனால் பயங்கர டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி காய.